என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழக அரசியல்ல என்ன மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கு?
நம்ம வந்து இந்த இந்த யாத்திரை வந்து நம்ம மிக முக்கியமா இதை கவனிக்கிறதுக்கான கவனிச்சதுக்கான ஒரே காரணம், Tamil Nadu ல வந்து இப்படி ஒரு நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். Tamil Nadu ல வந்து இப்படி ஒரு யாத்திரையை வந்து இதுவரைக்கும் எந்த அரசியல் தலைவரும் செஞ்சதில்லை. ஒரு அரசியல் தலைவர் வந்து நாடு முழுக்க அலைந்து திரிந்த போதும், நாடு முழுக்க ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்ற போதும் அதை வந்து ஒரு யாத்திரையாக அவர்கள் முன்னெடுக்கவில்லை. அது வந்து அது ஒரு முழு நோக்கம் கொண்ட முழுமையாக தமிழகத்தை மீட்டெடுக்கக்கூடிய யாத்திரையாக அவர்கள் யாரும் இதை செய்யல. அப்ப வந்து Tamil Nadu ல நட நடப்பதற்கு அரிதாக நடந்த ஒரு யாத்திரை இது வந்து நம்மளுடைய சமகாலத்துல நடக்குது. இந்த யாத்திரையை கவனிக்காமல் விட்டாலோ, இந்த யாத்திரையை நீங்க ஒரு வரலாற்று பதிவு செய்யவில்லை என்றாலோ, அது வந்து நாளைக்கு ஒரு அரசியல் ரீதியா நீங்க பயிலக்கூடிய ஒரு மாணவனா இருக்கக்கூடிய யாருக்குமே வந்து ஒரு அபத்தமா இருக்கும். நாளைக்கு ஒரு முப்பது வருஷம் கழிச்சு கூட Tamil Nadu டினுடைய அரசியலை மாற்றுவதற்காக துவங்கிய யாத்திரையாக இது அறியப்படும் நான் நம்புறேன். அதனுடைய துவக்க புள்ளி இதுதான். நீங்க வந்து இந்த யாத்திரை முடிஞ்சிட போறது இல்லை, ஆனா நீங்க வந்து பல காலமாக மாற்றத்துக்கு தயாராக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த மாற்றத்தை நோக்கி ஒரு முதற்கல்லை எடுத்து வைக்க முடியாமல் அது தவறா எடுத்து வைத்தவர்கள் எல்லாதற்கும் ஒரு மறு உதாரணமா அப்படி எதை செய்யக்கூடாதோ அதை எதை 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 செய்யக்கூடாம அவங்க செஞ்சு அதுல விழுந்தாங்களோ அதை வந்து அது மாதிரி செய்யாம ஒரு ஒரு மாற்றத்துக்கான உண்மையான தெளிவான பாதையை வந்து வகுத்தது வந்து இந்த யாத்திரை தான். இந்த யாத்திரையை வந்து பின்தொடர்வது, இந்த யாத்திரையை வந்து அணுக்கமாக இருந்து அணுகியது நடக்கதை பாக்குறத வந்து நான் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில எனக்கு ஒரு இதா எடுத்துக்கிட்டேன், ஒரு பாடமா எடுத்துக்கிட்டேன். அப்போ வந்து நீங்க இந்த யாத்திரை வந்து முழுக்கவே ஒரு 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 அடிப்படை, நீங்க வந்து ஒவ்வொரு தனி மனிதனையும் அவனை வந்து விழிப்படை செய்வதுதான் அந்த யாத்திரையோட நோக்கம். நீங்க வந்து இதை வந்து யார் யாருடைய மண்ணோ இதை அடையாளப்படுத்தப்படுது. இந்த நாடு வந்து ஏதோ சிறலுக்கு மட்டுமே சொந்தம், பிறர் எல்லாரையும் ஏதோ வந்தேறி போலையும் பிறர் எல்லாரையும் வெளியில இருந்து இருக்கிறவங்க போலையும் இந்த நாட்டுக்கு வந்து இவங்க மட்டும் தான் சொந்தம்னு குறிப்பிட்ட பேர் மட்டுமே திரும்ப திரும்ப அவங்க அடையாளம் கோரிக்கிட்டு அவர்களுடைய அடையாளத்தையே இந்த மண் முழுக்க நிரப்பிடலான்னு சில கட்சிகள் நினைக்கிறப்ப, சில பிம்பங்களை தூக்கி பிடிப்பது போது நீங்க வந்து இது ஒவ்வொருத்தருக்குமான சொந்தமான மண்ணு, திடீர்னு நீ வந்துடல. இங்க வந்து இது ஒரு பெரிய நீண்ட மரபு, பல்லாயிரம் வருட மரபு, இதுல பல்லாயிரம் முகங்கள் இருக்கு, பல்லாயிரம் தலைவர்கள் இருக்காங்க, பல்லாயிரம் நோக்கங்கள் இருக்கு. அதை எல்லாத்தையும் ஒவ்வொரு மனுஷனும் அடையாளப்படுத்த முடியும். நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பேரோட சிலையை வந்து முக்குட்டு முக்குட்டு வச்சிருந்ததுனாலயோ, ஒரு குறிப்பிட்ட மூணு பேர் தான் தமிழர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாங்கிற ஒரு பிம்பத்தை நீங்க உருவாக்குறதுனாலயோ அது உண்மையாகிடாது. அப்ப அந்த அரசியல் எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா இது வந்து வெறுமனே அரசியல் மீட்சி அல்ல, ஒரு பண்பாட்டு மீட்சி. Annamalai வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு பேசுனதை நீங்க கவனிக்கும் போது, ஒரு ஊர்ல போய் Annamalai துவங்குகிறார்னா அந்த ஊர் அந்த ஊரினுடைய உண்மையான ஒரு வரலாற்றை அவர் சொல்ல விரும்புறார். அந்த வர இப்போ ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர் ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர் பெரும் இந்தியாவில இருக்கக்கூடியதும் ஒரு வந்து ஒரு நீண்ட ஒரு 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 தொன்மத்தோடு கனெக்ட் ஆயிருக்கும். எல்லா ஊருக்குள்ளேயும் ஒரு ஒரு கனெக்ட். ஒரு மயிலாப்பூர்னு சொன்னா அதுக்கு பின்னால ஒரு புராண கதை இருக்கு.
நீங்க வந்து அதே போல நாகை, நாகப்பட்டினம்னு சொன்னா அதுக்கு பின்னால ஒரு தொன்மம் இருக்கு. நீங்க மதுரைன்னு சொன்னா மதுரைக்கு பின்னால ஒரு ஆழமான நீண்ட தொன்ம வரலாறு இருக்கு. அப்ப மக்கள் வந்து நீங்க வந்து இதை எ- எதெல்லாம் திராவிட அரசியல் இங்க செய்ய விரும்பாது, அந்த தொன்மங்களை வந்து புறக்கணிக்கும். அந்த மக்களின் பண்பாட்டிலிருந்து அவர்களை வெளியேற்றும். ஆனா annamalai என்ன செய்யறாருன்னா, அந்தந்த ஊர்ல அந்த ஊரில் மக்களால் நம்பப்படுகிற மக்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தொன்மத்தை வந்து அவர் அடையாளப்படுத்துறாரு. இந்த ஊருக்கு ஏன் அந்த பேரு, இந்த ஊர் ஏன் இப்படி உருவாயிருக்கு, நீ யாரு அப்படிங்கறத வந்து அவங்களுக்கே திரும்ப அவர் காட்டுறாரு. பல பேருக்கு தெரிந்தவங்களுக்கு கூட ஒரு தலைவராக வந்து அதை கனெக்ட் பண்ணி பேசுறப்ப அவங்களுக்கு இருந்த எழுச்சியை என்னால பார்க்க முடிஞ்சு பல இடங்கள்ல. ஆஹ் நம்ம ஊருக்கு இவ்வளவு பெரிய பொ- வரலாறா இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய ஊர்கள் வந்து அதனுடைய பொலிவு இழந்துருச்சு சார். அது கடந்த காலங்கள்ல இந்த நூறு வருடங்கள்ல ஒரு ப ஒரு பல படையெடுப்புகளை தாண்டி பல ஊர்கள் வந்து அதனுடைய மரியாதைக்குரிய மாண்பை அடைய முடியாமலே தேங்கி கிடக்கு அந்த ஊர்கள். அப்ப அந்த ஊர் வந்து நம்ம ஊர் பெரிய ஊர், ஆனா இதை தூக்கி யாரும் பிடிக்கலையே, யாரும் பேசலையேங்கிற எண்ணம் வந்து ஒவ்வொருத்தட்டும் இருக்கு. அப்ப அதை வந்து தொட்டு காண்பித்து உன் உனக்கு நீ இவ்வளவு பெரிய ஆளு, நீ உன் ஊர் இவ்வளவு பெரிய ஊர் அப்படின்னு அவர் எடுத்த எடுப்புலேயே அவனை ஒரு வரலாற்றுக்குள்ள தள்ளுறாரு. நீங்க வந்து அதனாலதான் சொல்றேன், இது வெறுமனே அரசியல் முயற்சியில திமுக எதிர்த்தாப்புல வாங்க சண்டை போடுவோம், ஏன்னா எல்லாரும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கேங்கிறது மட்டுமே இல்ல. ஒரு நூறு வருடமாக தேங்கி கிடக்கக்கூடிய ஒரு சமூகத்தை ஒரு வந்து அவங்க வந்து என்னை மீட்பர் ஒருத்தர் இருக்க மாட்டானா, என்னுடைய கலாச்சார விடுதலை எனக்கு யாரும் கொடுக்க மாட்டானா, என்னை பத்தி என் ஊர்ல இருக்கிற பெருமையெல்லாம் பேச மாட்டான்னு நினைக்கிற இடத்துல அவர் ஒரு முதல் பதினைந்து நிமிடத்தை வந்து ரொம்ப மிக தெளிவா செலவிட்டார். நீங்க அந்த ஊரோட பெருமை, அந்த ஊரோட தொன்மை, அதுக்கப்புறம் அந்த ஊரினுடைய கட்டமைப்பு, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய வேற அந்த ஊருக்கு இருந்த தனிப்பட்ட தன்மைகள், அந்த ஊரை எப்படி மாத்தலாம் அப்படிங்கிற பிளான் அவர் எல்லாத்தையுமே விரிவா பேசிட்டு போனார். அப்ப வந்து நீங்க வந்து அவர் திமுகவுக்கு எதிரான யுத்தத்துல வந்து அவர் வெறுமனே ஒரு பாயிண்ட் வைக்கல. நீங்க வந்து திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு வழக்கம் போல கத்தக்கூடிய கோஷம் அதுல இல்ல. ஒரு நீண்ட வி- ஒரு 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 நீண்ட தூர தொலைதூர பார்வை அவர்கிட்ட இருக்கு. அந்த பார்வையை வெளிப்படுத்துற யாத்திரைக்கு நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவர் பேசின உரைகளையே புத்தகமா தொகுத்து போட்டா கூட இன்னும் சௌரியம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுல அவ்வளவு கருத்து இருக்கு, அதுல ஒட்டுமொத்தமா அவர் பேசுனதுல இருக்கு. சோ அதை எதிர்காலத்துல பாக்குறோம். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த யாத்திரை வந்து இன்னொரு இருபது முப்பது வருடங்கள் கழித்து, இன்னும் இருபது முப்பது வருடங்கள் கழித்து கூட Tamil Nadu ல ஒரு மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னா அன்னைக்கு நம்பக்கூடிய ஒரு தலைமுறை வந்திருக்கும். இன்னைக்கு முப்பது வருஷமா, ஆஹ் என்னங்க இத்தனை வருஷமா அஹ் இப்படி ஒரு இந்த இந்த அச்சு வந்து இப்படி திரும்பிட்டே, இந்த வண்டி வந்து எங்க திரும்பினுச்சு? இப்ப சொல்றாங்கல்ல, எழுபத்தி ரெண்டுல வந்து எம்ஜிஆர் தனியா வந்தாரு, அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழுல அதிமுக ஆட்சியை பிடித்தது, ஒரு ஒரு பல வருடங்கள் அதிமுக ஒரு பதிமூணு வருஷம் ஆண்டுது அப்படிலாம் சொல்றாங்கல்ல. இப்ப வந்து ஒரு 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 த- காங்கிரஸ் விழுந்து திமுக வரும், திமுக விழுந்து அதிமுக வந்திருக்கும், அந்த அச்சு வந்து அப்படி திரும்பிக்கிட்டே வந்திருக்கும். அதே போல ஒரு மிக முப்பது வருஷம் கழிச்சு இந்த அச்சு எங்க திரும்பினுச்சுன்னு சிந்திச்சு பார்க்கும்போது அந்த யாத்திரை நடந்த இந்த வருடங்கள் அது வந்து ஒவ்வொரு Tamil Nadu டினுடைய இளைஞர்களுக்கும் மத்தியதர வயதினர்களுக்கும் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அன்னைக்கு நம்ம திரும்ப ரிப்பீட் பண்ணி பாக்குறதுக்கு நானும் அந்த யாத்திரையில இருந்தேன், நானும் அது கூட டிராவல் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அது போனோம்.
நிச்சயமா. ஏன்னா நீங்க சொன்னீங்க ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அந்த ஊரோட பெருமையை வந்து பேசினார். நிறைய மக்கள் கூட்டம் வந்து அவர் பின்னாடி வந்தார். நானும் வந்து ஒரு ரெண்டு நாள் அவரோட போகிறதுக்கான அந்த பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சது.